Hi guys, yeah Tamil viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SSC GD constable travel பண்ணும்போது எவ்வளோ கேர்ஃபுல்லாக எவ்வளோ சேஃபாக போகணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மாதிரி ஏர் டிக்கெட் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் போயிட்டு எப்போ எத்தனை மணிக்கு முன்னாடி நீங்கள் போகணும், ஸோ அதில் எப்படி ட்ராவல் பண்ண சொல்லிட்டு அதையும் சொல்ல போகிறோம். இந்த ரெண்டு விதமாக அழகாக சொல்லியிருப்போம். இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோ, ரொம்ப கவனமான வீடியோ, ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோன்னு சொல்லுவேன். இதை முடிஞ்ச அளவுக்கு பகிர்ந்துக்கிறேங்க. ஸோ ஓகே, இந்த மாதிரி இந்த வீடியோ யாரும் போட மாட்டாங்க, நம்ம சேனலில் தான் போடுவோன்னு உங்களுக்கே தெரியும். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான வீடியோ. ஏன்னா எனக்கு தெரியும் இந்த மாதிரி ட்ராவல் நிறையா நாங்கள் பண்ணியிருக்கோம். ஓகே, பண்ணிக்கிட்டு இருக்கோம், இப்போவும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஓகே, இப்போவும் நாங்கள் சிறுநீர் போனாலும் ட்ரெயின், ட்ராவல்ஸு, ஏர்போர்ட்ஸ் இதை பற்றி எங்களுக்கு நிறையா தெரியும். இதில் என்னென்ன மிஸ்டேக்லாம் நடக்கும் அப்படி சொல்லிட்டு தான் சொல்கிறோம். ஏன்னா நீங்கள் புதுசாக போகிறீங்க, ஏதாவது மிஸ் ஆகிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஜாயினிங்லேயே உங்களுக்கு வெறுத்து போயிடுவீங்க. ஸோ அதனால் ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி நான் சொல்கிறேன். ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறுபடியும் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ட்ரெயினை பற்றி பார்ப்போம். ட்ரெயினை போகும்போது ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போது எத்தனை பேக் வரேன்னு சொல்லிட்டு கவுண்டிங் பண்ணிடுங்க. பேக்காக இருக்கட்டும், ஃபோனாக இருக்கட்டும், சின்ன பர்ஸு கூட இருந்தால் கூட அதை கவுண்டிங் பண்ணிடுங்க. மற்றபடி உள்ளே இருக்கிற ஐட்டம்லாம் தேவையில்லை. ஓகே, எக்ஸ்ட்ரா வச்சுருந்தீங்க அப்படின்னா ஃபோனு தனியாக தான் வச்சுருப்பீங்க, கையில் தான் வச்சுருப்பீங்க, அதனால் அதை ஒரு கவுண்டிங் வச்சுக்கிறோங்க. அது மாதிரி பர்ஸும் தனி தான். ஓகே, அதுக்கப்புறம் வந்துட்டு பேக் ஈக்கு எல்லாத்தையும் சாப்பாடு கீப்பாடு எடுத்து வந்தால் கூட அதை கூட கவுண்டிங் பண்ணிடுங்க. 5 பொருள்னா 5 பொருள். ஓகே, வீட்டை விட்டு கிளம்புனா அது மாதிரி நீங்கள் எங்கே இறங்குறீங்களா, இறங்கி அடுத்த பஸ்ஸில் இறங்கும்போது ஒரு தடவை எண்ணிக்கிறங்க. அதே மாதிரி இறங்கி மறுபடியும் ரயில்வே ஸ்டேஷன் போகும்போது ஒரு தடவை எண்ணிக்கிறங்க, ரயில்வே ஸ்டேஷன் ஏறும் போகும்போது ஒரு தடவை எண்ணிக்கிறங்க. அது மாதிரி வெளியில் போயிட்டு வந்து காலையில் எந்திரிச்சா ஒவ்வொரு டைமும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ட்ரைனிங் சென்டர் போகிற வரைக்கும் ஒரு நாளைக்கு 2 தடவை 3 தடவை எண்ணி பார்த்துட்டே இருங்க. ஒரு பொருள் உங்களுக்கு மிஸ் ஆகாதுங்க. ஓகே, எது மிஸ் ஆனாலும் உங்களுக்கு தெரியும். எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம விட்டுருவோம் கூட்டத்தில் சந்தோஷத்தில் எங்கேயாவது போகிற ஜாயின் பண்ணுற டயத்தில் ஏதாவது ஒரு பொருள் மிஸ் ஆனாலும் நம்ம, ஏன்னா நம்ம கையில் இருக்கிற மாதிரியே ஃபீலாக இருக்கும், பட் ஆனால் மிஸ் பண்ணிடுவோம். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அடிக்கடி கவுண்டிங் பண்ணிடுங்க. ஸோ ஓகே, அது மட்டும் இல்லாமல் அதிக காசு கையில் வச்சுக்கிறாதீங்க. வச்சுருந்தாலும் 2-3 இடத்துல வச்சுக்கிறோங்க. ஒன்று பர்ஸில் வச்சுக்கிறோங்க, ஒன்று ஃபோன் பின்னாடி வச்சுக்கிறோங்க, ஒன்று பேக்கில். ஸோ இந்த மாதிரி பிரித்து வச்சுக்கிறோங்க. ஒரு 4-5 இடத்துல வந்து என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னா 500 ரூவா 1000 ரூபா தனியாக வச்சுக்கிறோங்க. எது போனாலும் உங்களுக்கு ஏதாவது கை கொடுக்கும். ஓகே, ரெண்டாவது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ட்ரெயினுக்கு வர்றவங்க முக்கியமாக நீங்கள் முன்னாடி வந்துருங்க, 1 ஹவருக்கு முன்னாடி வந்துருங்க. எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, அவசரத்தில் எந்த ட்ரெயின், அதாவது விஜயவாடா அப்படி சொல்லிட்டு ரெண்டு, ஒன்று உள்ளக்க வரதா இருக்கும், ஒன்று வெளியில் போகிறதா இருக்கும். விஜயவாடாலேருந்து வர்றதா இருக்கும், ஒன்று விஜயவாடா போகிறதா இருக்கும். ஸோ நான் சிம்பிள் சொல்கிறேன். ஓகே, அதில் என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா, வந்த ட்ரெயினில் ஏறிடுவோம், அந்த ட்ரெயினை மிஸ் பண்ணிடுவோம். கரெக்டாக அந்த 5 நிமிஷம் 10 நிமிஷம் லேட்டாக நம்ம அந்த அந்த டயத்தில் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். கரெக்டான டயத்துக்கு போனால் இந்த மாதிரி நடக்கும், நிறையா இந்த மாதிரி நடந்திருக்கு. ஓகே, சார் நிறைய கண்ட்ரோல் ரூமில் வந்துட்டு ஃபோன் அடித்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி லேட்டாகிட்டேன் சார், இந்த மாதிரி ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓகே, இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு தடவை போகும்போது மிஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப கவலைப்படுவீங்க. அதனால் அந்த கவனத்தை வச்சுக்கிறேங்க. ஸோ ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அது மாதிரி சாப்பாடு கொண்டு போனீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஸ்லீப்பர் டிக்கெட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்பல் கிம்பல்லாம் எதுவும் கிடைக்காது. போர்வை, அதாவது குளிருக்கு மூடுவோம்ல, ஏன்னா ஆந்திரா தாண்டிட்டாவே உங்களுக்கு குளிர் ஸ்டார்ட் ஆயிரும். அப்பர் இப்போ நீங்கள் போகிற மாதிரி வரும். போகும்போது சேஃப்டியாக போங்க. ஏன்னா அங்கிட்டலாம் குளிரில், ஏன்னா 3 நாள் குளிரில் செத்துருவீங்க, உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, இடையில வாங்கவும் முடியாது. ஓகே, அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்லீப்பரில் போனால் ஓகே, ஸ்லீப்பரில் போனால் அந்த மாதிரி கம்பல் வாங்கிக்கிறங்க, சொட்டு கிட்டு வாங்கிக்கிறங்க. ஆந்திரா கல்ச்சரே நீங்கள் அந்த மாதிரி போட்டுக்கிறீங்க. ஏன்னா ஸ்லீப்பரில் வந்துட்டு உங்களுக்கு குளிர தான் செய்யும். நீங்கள் ஏசி புக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தேவையில்லை. ஓகே, அவங்களே கம்பல் கொடுத்துருவாங்க, பெட்ஷீட் கொடுத்துருவாங்க. ஓகே, ராஜதானி போனாலும் சாப்பாடும் கொடுத்துருவாங்க. நீங்கள் சாப்பாடு கூட கொண்டு போக தேவை. ஆனால் நீங்கள் தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ், சிட்டி எக்ஸ்பிரஸ் இந்த மாதிரிலாம் போயிருந்தீங்க அப்படின்னா அதில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஏசியில் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அது கிடச்சிரும், கிட்டு ஃபுல்லாக கிடச்சிரும். ஆனால் இதில் கிடச்சா அப்படின்னா உங்களுக்கு கிட்டு கிடைக்காது, நீங்கள் எல்லாமே எடுத்துகிட்டு போகணும். ஓகே, டெல்லி போனீங்க அப்படின்னா ஓகே, ஏசியில் போயிட்டு இறங்கி நீங்கள் சொட்டு மட்டும் போட்டுக்கிறங்க. வெளியில் இறங்கினோன்னா டெல்லி பாடிகஞ்சி தமிழ்நாடு ஹோட்டல் பக்கத்தில் உங்களுக்கு கம்பளோ, ஸ்லீப்பிங் பேக்கோ, என்னென்ன குளிருக்கு என்னென்ன தேவையோ இன்னர் கிண்ணர் எல்லாமே அங்கே நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கேருந்து கொண்டு போகணும்னு தேவையில்லை ஏசியில் புக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா. ஓகே, அப்படி இல்லைன்னா சொட்டு கம்பல் எடுத்து போய்க்கிறங்க, ஸ்லீப்பிங் பேக்கு போய் டெல்லியில் வாங்கிக்கிறங்க. அதே மாதிரி நீங்கள் கொல்கத்தா, அந்த வெஸ்ட் பெங்கால் இந்த மாதிரி அந்த சைட்லாம் போனீங்க அப்படின்னா இங்கேருந்து மீடியமாக எடுத்து போயிருங்க. குளிர் சாமான்லாம் நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கிறங்க, தமிழ்நாட்டில் வாங்காதீங்க, ரேட்டு அதிகமாகவும் இருக்கும். ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ட்ரைனிங்கில் வந்துட்டு எப்படி நடந்துக்கிறேன்னு என்னென்ன கொண்டு போகணும்னு சொல்லிட்டு நம்ம அதை சொல்லுவோம். அதுக்கப்புறம் முக்கியமாக வாளி, குளிக்கிறதுக்கு வாளி மக்கள்லாம் தேவையில்லை, அதை நீங்கள் அங்கேயே போய் வாங்கிக்கிறங்க. நீங்கள் எங்கே இறங்குறீங்களோ லாஸ்ட்டு கேம்புக்கு முன்னாடியே விற்பாங்க. கண்டிப்பாக 100% ஏதாவது சின்ன கடை இருக்கும். அங்கே நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா பாத்ரூமுக்கு ஒரு பால்ட்டி வாங்கிருங்க. குளிக்கிறதுக்கு அது மாதிரி மக்கு, அதுக்கப்புறம் ப்ரெஸ்ஸு, கப்படை துவைக்கிற ப்ரெஸ்ஸு, இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்லாம் நீங்கள் அங்கே வாங்கிக்கிறீங்க. இங்கேருந்து சுமந்துட்டு போகாதீங்க, தயவு சொல்கிறேன். நான் திங்ஸ்லேயும் சொல்லுவேன், ட்ரைனிங்கை பற்றி வீடியோவில் அதில் தெளிவாக சொல்லுவேன், புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அதுக்கப்புறம் கவனமாக இருக்கிறது என்னங்க ட்ரெயினில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ட்ரெயினில் முக்கியமாக கவனமாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ட்ராவல் பண்ண போகும்போது அடிக்கடி இறங்கி கீழே போவீங்கல்ல, ஸோ அந்த டயத்தில் வந்துட்டு பேக்கை வந்து சேஃப்டியாக வச்சுக்கணும். அதனால தான் நம்ம என்ன சொல்லியிருப்போம், பட் அந்த டயத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சேஃபாக இருக்கணும். ஓகே, அதுக்கு தான் நான் குறிப்பாக உங்களை டிக்கெட் பண்ண சொன்னேன். 4-5 பேர் போனீங்கன்னா ஒரு ஆளை உட்கார வச்சுட்டு நீங்கள் போயிட்டு திரும்பி வந்துக்கலாம். இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி கழிச்சு போபால் இருக்குல்ல, போபாலை தாண்டிட்டீங்க அப்படின்னா ஸோ அங்கெல்லாம் வந்து ரொம்ப மோசமான இடம், எப்போ தூக்குவாங்கன்னு தெரியாது. உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே பாக்கெட்டை கையை விட்டு ஃபோனை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ ஓகே, டெல்லி வரைக்கும், டெல்லிலையும் அப்படி தான். டெல்லியில் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கினோடனே உங்கள்கிட்ட உரசிட்டு போன மாதிரி இருக்கும், உங்கள் ஃபோனை தூக்கிட்டு போயிடுவாங்க. ஓகே, ஸோ அதனால என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும். அதனால தான் குரூப்பாக போச்சுறது. 4-5 பேர் போனீங்க அப்படின்னா பிரச்சனை இருக்காது. ரெண்டாவது உள்ளக்க ட்ரெயினில் வந்துட்டு ஸ்லீப்பரில் பக்கத்து பக்கத்து கோச்சிலேருந்து வர்ற மாதிரி, தம்பி நீங்கள் ஆர்மி போச்சுக்கு போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அன்பாக பேசுவாங்க, ரொம்ப ஜாலியாக பேசுவாங்க, உங்களுக்கே பிடிச்சி போயிடும் அந்த அளவுக்கு பேசுவாங்க. பிடிச்சிட்டு தம்பி எனக்குன்னா ரொம்ப, நான் ஆர்மி கனவாக இருந்தேன், ஆர்மிக்கு போகணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன், என்னால் போக முடியல, ஸோ உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்தாப்பா டீ குடிங்க, ஜூஸ் குடிங்கன்னு சொல்லிட்டு அவங்க பேக்கிலேருந்து எடுத்து கொடுப்பாங்க, இல்லைன்னா அங்கிட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வாங்கி கொடுக்காதீங்க. மேக்ஸிமம் அவங்க வாங்கி கொடுத்தா வேணாம் அப்படி சொல்லிடுங்க, குடிச்சிட்டேன் நான் குடிக்க மாட்டேன் அப்படி சொல்லிடுங்க. ஓகே, ஏன்னா ஏதாவது கலந்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு உணர்வே இல்லாமல் ஆக்கிட்டு போயிடுவாங்க, உங்கள்கிட்ட இருக்கிற பொருளை ஃபுல்லாக தூக்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா நீங்கள் அவங்களுக்கு தெரியும் நீங்கள் புதுசாக போகிறீங்க, உங்களுக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காதுன்னு சொல்லிட்டு. ஓகே, அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பார்த்துக்கிறங்க. அது மாதிரி சன்னல் ஓரத்தில் ஃபோனை வச்சுட்டு இப்படி நிற்காதீங்க, புடிங்கிட்டு போயிடும். இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் உங்களுக்கு தெரியும், சொல்லணும் தேவையில்லை, இது தமிழ்நாட்டிலே நடக்கும். ஓகே, ஸோ இந்த மாதிரி சேஃப்டி. அது மாதிரி சாப்பாடெலாம் வெளியில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னா வெளியில் வாங்க வேணாம், உள்ளக்க பேண்டி இருக்கலாம், அவங்ககிட்டயே வாங்கிக்கிறங்க. உள்ளக்க சாப்பாடு அவங்க கேண்டீனில் கொண்டு வருவாங்க.
உள்ளக்கே ரயில்வே கேண்டீன் நீங்கள் ரொம்ப லாங்காக இருந்தீங்கன்னா அவங்க உள்ளக்கே இருக்கும். சாப்பாடு கீப்பாடு எல்லாமே கொண்டு வருவாங்க. நீங்கள் கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, லெமன் சாதம் செஞ்சு கொண்டு போய்க்கிறீங்க 2 நாளைக்கு. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு டே வாங்குற மாதிரி இருந்தால் உள்ளக்க வாங்கிக்கிறங்க. டீ வாங்கினாலும் உள்ளக்க வாங்கிக்கிறங்க. அதிகபட்சம் எக்ஸ்பென்ஸாக வெளியில் போய் வாங்காதீங்க. ஓகே, 100 ரூபா கொடுப்பீங்க, அந்த தரேன் தரேன்னு சொல்லிட்டு ட்ரெயின் போட்டது அந்த 100 ரூபாயும் கொடுக்க மாட்டாங்க. அது மாதிரி 10 ரூபா 20 ரூபா கொடுத்தா அது மட்டும் கொடுங்க. சில்லறை கொடுத்த பிறகு நீங்கள் ஃபஸ்ட்டு சில்லறை வாங்கிட்டு அதுக்கப்புறம் டீயை வாங்கிக்கிறங்க. ஓகே, அது இல்லைன்னா அந்த சில்லறையும் கொடுக்காம ஓடி போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ட்ராவல் நடக்கும். ஓகே, அது மாதிரி ட்ரெயினில் போகும்போது ரொம்ப சேஃபாக கேர்ஃபுல்லாக இருங்க. தூங்குறத கொஞ்சம் அலர்ட்டாகவே தூங்குங்க. ஓகே, புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ வந்துட்டு நம்ம ஸ்டேஷன் வரப்போகுது, இப்போ டெல்லியில் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முன்னாடியே போய் நின்றுவோம். ஓகே, அப்போ முன்னாடியே நிற்கும் போகும்போது கதவை திறந்து நின்று பார்த்துக்கிட்டே இருப்போம். ஒருத்தர் வந்து ஓடுற ட்ரெயினில் ஏறுற மாதிரி இருக்கும், பேக்க தூக்கிட்டு ஓடி போயிடுவோம். இது வந்துட்டு எங்கே அப்படின்னா இந்த நிஜாமுதீன் ஒட்டி டெல்லி பக்கத்தில் இந்த மாதிரி நிறைய ட்ராமா நடக்கும். ஓகே, உங்கள் பழைய பசங்கிட்ட கேளுங்க, அவங்களே சொல்லுவாங்க. ஓகே, அப்போ தூக்கிட்டு ஓடிடுவாங்க, உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, அதனால் ரயில்வே ஸ்டேஷன் இறங்குறப்ப அதாவது பாருங்கள், ஃபோன்லேயே தெரியும், இல்லைன்னா கதவை பூட்டிக்கிறங்க. ஸோ ஸ்டேஷன் நின்ற பிறகு கதவை திறந்து பாருங்கள், அதுக்கப்புறம் பூட்டிடுங்க. ஓகே, பேக்கை போய் அங்கே வைக்காதீங்க, இல்லைன்னா சீட்டு முன்னாடியே வச்சுருங்க. நீங்கள் மட்டும் போய் நிற்கிறனால நில்லுங்க, பேக்கை அங்கே வச்சுட்டு அவங்கள நிற்க வச்சுக்கிறங்க. யாரோ உங்களோட போகிறாங்களா அவங்களோட நிற்க வச்சுட்டு அதுக்கப்புறம் பேக்கை எடுத்துகிட்டு இறங்குங்க. பேக்கை அங்கே வச்சுட்டு நின்றாதீங்க, பிடிங்கிட்டு ஓடிடுவாங்க. ஃபோன் கையில் வச்சுட்டு நின்றாதீங்க அந்த ரயில்வே ஸ்டேஷன் எட்டி அந்த படியில். ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு டெல்லியில் இறங்கிட்டீங்க இல்லை கொல்கத்தாவில் இறங்கிட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ உள்ளக்க போகும்போது, ஓகே, உள்ளக்க போகும்போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷன் இறங்கி, அதாவது ரயில்வே ஸ்டேஷன் இறங்கி நீங்கள் போவீங்கல்ல, இப்போ வெளியில் இறங்கி நம்ம வெளியில் போவோம் ஏதாவது சாப்பிட்டு வருவோம்னு சொல்லிட்டு போனால் டெல்லியில் சொல்கிறேன் நான் மெயினாக டெல்லியில் தான் சொல்லுவேன். ஏன்னா டெல்லியில் எக்ஸ்பீரியன்ஸ் நிறையா இருக்குது, நான் 10 வருஷம் இங்கே இருந்திருக்கேன். அப்போ அங்கே போகும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு அப்படியே உங்கள் பக்கத்தில் உரசிட்டு போகிற மாதிரி இருக்கும், கூட்டமாக தான் போவாங்க எல்லாருமே. அப்போ டக்குன்னு ஃபோனை என்ன வேணாலும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க அவங்க, உங்களுக்கே தெரியாது. ஓகே, அதனால சொல்கிறேன். இப்போ டெல்லியிலலாம் வந்து தமிழ்நாடு ஹோட்டல் இருக்கும், அங்கே நீங்கள் சாப்பிட்டு கீப்பிட்டு அதுக்கப்புறம் வெளியில் ஏதாவது சாமான் இதுக்கு வாங்கினீங்கனாலும் வாங்கிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நீங்கள் ராஜஸ்தானுக்கு டிக்கெட் புக் பண்ணிட்டு நீங்கள் போய்க்கிறலாம். தமிழ்நாடாக இருக்கட்டும், புராண டெல்லியாக இருக்கட்டும், ஏதாவது டவுட்டு தான் எனக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டிப்ஸ் சொல்கிறேன். ஓகே, இது அங்கே. அது மாதிரி கொல்கத்தாலையும் அப்படி தான், ரொம்ப அங்கேயும் கேர்ஃபுல்லாக இருங்க. வெளியில் போகும்போது அங்கே வந்துட்டு வெளியில் கடை இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா எல்லாருமே சேர்ந்து போங்க. ஒரு ஆள் பேக் பக்கத்தில் சுற்றி நின்றுக்கிறங்க, சாப்பிட போனால் ஒரு ஆள் உட்கார வச்சு சாப்பிடுங்க, பார்த்து நிமித்துட்டு போனாலும் அந்த மாதிரி பண்ணிக்கிறங்க, சேஃப்டியாக பார்த்து இருங்க. ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து ட்ரெயினில் போகும்போது கவனமாக இருங்க. அது மாதிரி அங்கேயே நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பால் டிக்கெட் வாலி கிளி வாங்கணும்னா அங்கேயே வாங்கிக்கிறங்க. ஸோ ஓகே, இங்கேருந்து எடுத்துகிட்டு போகாதீங்க. அதுக்கப்புறம் ஏர் டிக்கெட் புக் பண்ணுவாங்க. இப்போ நம்ம சார் ஏர் டிக்கெட் நான் புக் பண்ணிட்டேன், ஏர் இந்தியாவில் இண்டிகாவில் புக் பண்ணிட்டோம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா 2 மணி நேரத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக போயே ஆகணும். ஏன்னா போர்டிங் போட்டாங்க அப்படின்னா 6 மணிக்கு ஃப்ளைட்டு போர்டிங் போட்டாங்கன்னா உங்களால் போகவே முடியாது. அதனால் நீங்கள் முன்னாடியே போயிட்டு ஏர் இந்தியா அப்படின்னா ஏர் இந்தியான்னு இருக்கும். அங்கே உள்ளே போனோன்னே இத்தனை நம்பர்னு போட்டிருப்பாங்க. அந்த நம்பருக்குள்ளே போனீங்கன்னா ஏர் இந்தியா இருக்கும். ஏர் இந்தியாட்ட அந்த உள்ள ஆர்ஓஸ் அந்த வேலை பார்க்குறாங்களா அவங்ககிட்ட கேளுங்க, அவங்களே எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு தெரியலனா தெரிஞ்சு இந்த கவுண்டருக்கு போங்கப்பா, பேக்கெல்லாம் அவங்ககிட்ட கொடுத்துட்டு போயிடுவீங்க, ஒன்றுமே இருக்காது. நீங்கள் உள்ளக்க போகும்போது உள்ளக்க போயிட்டு ஏர்போர்ட்டுக்கு போகும்போது உள்ளக்க போய் என்ன பண்ணுவாங்க, இங்கே இந்த கவுண்டர் 10ஆம் நம்பர், 32ஆம் நம்பர், 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நம்பரில் போய் உட்காந்துருங்க. அவங்ககிட்ட உங்களுக்கு தெரியலன்னா அங்கே ஒருத்தர் இருப்பார், அங்கே கேளுங்க, இங்கே தானா, இதான் டெல்லிக்கு போகிறதா, இங்கே தான் கொல்கத்தா போகிறதா, அவங்கள்ட்ட கேளுங்க, அவங்களே சொல்லிடுவாங்க அழகாக. ஓகே, சொன்ன பிறகு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா கேட்டு நீங்கள் உள்ளக்க போய்க்கிறங்க.
ஓகே, அதுக்கப்புறம் அவங்க கரெக்டாக அரை மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்லுவாங்க. அந்த நம்பரை காமிச்சிட்டு நீங்கள் உள்ளே போய்க்கிறலாம். ஓகே, உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் உங்களை இறக்கி விட்ருவாங்க. இறக்கி விட போகும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு எந்த பிளேட்டு அப்படி எத்தனை பிளாட்ஃபாரத்தில் உங்கள் பேக்கெலாம் வரும்னு சொல்லிடுவாங்க. அதில் போயிட்டு இறங்கி அந்த நம்பரை பார்த்துக்கிறங்க. இல்லைன்னா அவங்களோட போகிறவங்ககிட்ட போங்க. அங்கே போயிட்டு அந்த பேக்கெலாம் சுற்றிட்டு இருக்கும், எடுத்துகிட்டு நீங்கள் வெளியில் போங்க. வெளியில் போயிட்டு ஸோ அதுக்கப்புறம் எப்படி போகணும் எது போகணும் டவுட்லாம் என்கிட்ட கேளுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, லொக்கேஷனை போட்டுருங்க ஃபோனில் போட்டு. ஸோ அங்கே அதுக்கப்புறம் ரயில்வே ஸ்டேஷன் போகணுமா எங்கே போகணுமான்னு சொல்லிட்டு அங்கே போயிருங்க. ஸோ ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ இறங்கிட்டு அவங்கவுங்க லொக்கேஷன் போங்க. லொக்கேஷன் போகும்போது குளிரும், அப்போ நீங்கள் அப்புறம் போட்டுக்கிறங்க. அதுக்கப்புறம் இல்லைன்னா டெல்லியில் போயிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் நியூ டெல்லி போகிறீங்க, அங்கே வந்துட்டு நிஜாமுதீன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு ராஜஸ்தானுக்கு இருக்குது, வேறு எங்கேயாவது இருக்குது அப்படின்னா அங்கேருந்து நீங்கள் பக்கத்தில் போயிட்டு அப்புறம் கம்பல் கிம்பல் இது வாங்கிக்கிறலாம். அதே மாதிரி நீங்கள் கொல்கத்தாவில் இறங்கினா வெளியில் வந்த பிறகு உங்களுக்கு கம்பல் கிம்பல்லாம் இருக்கும். அங்கே வாங்கிட்டு அங்கேருந்து நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் டிக்கெட் பண்ணி போகிற மாதிரி இருந்தால் அது பக்கத்தில் தான் ரயில்வே ஸ்டேஷன். அங்கே ஆட்டோட்ட சொன்னால் கூட அங்கே விட்டுருவாங்க. அங்கேருந்து ஏறி நீங்கள் போய்க்கலாம். குளிருக்குள்ள சாமான்லாம் வாங்கிட்டு. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது டவுட் நான் மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு சேஃப்டியாக எல்லாம் ஹெல்ப் பண்ணுறது கண்டிப்பாக ஃபோன் எடுப்பேன். ஸோ அங்கே எப்படி இருக்கணும் அந்த லொக்கேஷனை பற்றி நான் கேட்டு உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய், ஜெய்ஹிந்த்.